வணக்கம். இன்றைக்கி அந்த அடமாவு கொஞ்சம் மீதி இருந்துச்சு. சரி, எப்போவும் நாட்டு சக்கரை இதே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோமே, ஆனால் அதான் ரொம்ப பிடிக்கும். சரி, இன்றைக்கி அவியல் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு இருந்த காயெல்லாம் போட்டு உப்பு, மஞ்சள் பொடி, லைட்டாக அடியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன். கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வெந்து பாருங்கள், அழகாக வெந்துருச்சு. நாலு விசில் விட்டேன். விட்டுட்டு உடனே ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிட்டு அப்படியே எடுத்தால் தேங்காயும் பச்சை மிளகாயும் அரைச்சி ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி தயிர் ஊற்றினா அவியல் ரெடி. அதோட அடை ஊற்றி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. இனிமேல் அப்பப்போ அடைக்கி அவியலும் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு முடிவெடுத்தோம். வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பசங்களுக்கு வந்து எக்கு போட்டு அதோட பெப்பர், உப்பு, மஞ்சள் பொடி, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டு ஆம்லெட் போட்டு அதோட கொஞ்சம் அவியலும் வச்சு கொடுத்து சாப்பிட கொடுத்தேன். மதியம் வந்து தக்காளி சாதம் தான் பண்ணேன். தக்காளி சாதம் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டோம். தக்காளி சாதம், அப்புறம் கொண்டக்கடலை குருமா, தயிர் பச்சடி வந்து சூப்பராக இருந்தது. ஒயிட் ரைஸ் கொஞ்சம் வச்சு தயிர் வச்சோம், அவ்வளோதான்.